இந்த மழைக்கு நிறைய பேத்துக்கு சளி, காய்ச்சல், இருமல் தொந்தரவு வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. நல்லா சுட சுட கொள்ளு ரசமும் கொள்ளு கடையலும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமா? என்னோடய ஸ்டைலில் செய்யலாமா? வாங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நல்ல கொள்ளை வந்து கால் கிலோ கொள்ளு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த கொள்ளை சேர்த்துட்டு நல்ல வாசனை வர வரையும் கொள்ளை வந்து நல்லா வறுத்து விட்டுறணும். வறுத்ததுக்கப்புறமா கொள்ளு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா சாஃப்டாக மைய வெந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சான்னு செக் பண்ணிடுங்க. அப்படி வேகலை பத்தலைன்னா இன்னும் ரெண்டு விசில் சேர்த்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் ரெண்டு தக்காளியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா தக்காளியை கையில் நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக புளியும் ஊற வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசலையும் நம்ம இதோட சேர்த்துட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொள்ளு ரசம் தான் செஞ்சுட்ருக்கணும். இப்போ வந்து நம்ம கொள்ளு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியிலேருந்து கொஞ்சமாக இந்த புளிக்கரைசலோட கொஞ்சம் ஊற்றி வச்சிடலாம். இப்போ அது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது கூட ஒரே ஒரு வரமிளகாயும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லியும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரையும் வறுத்துட்டு, கருக விட்டுறாதீங்க, நல்லா வாசனை வர வரையும் மட்டும் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சிட்டு இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு அரை பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளிக்கரைசல், அதையும் இதோட சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் வர வதக்கி அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இது கூட வேக வச்ச கொள்ளில் வந்து கொஞ்சம் மேஷ் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் தட்டி போட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டி வரணும். ரசம் பாருங்கள், இந்த அளவுக்கு நுர கட்டணும். ரொம்ப கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஸோ ரசம் வந்து நுர கட்டினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக இந்த மழைக்கு நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த கொள்ளு ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு செய்ய போகிறது வந்து கொள்ளு கடையல் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ கொள்ளு கடையல் என்னோடய ஸ்டைலில் செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது கூட வந்து கடுகும் உளுந்தும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அரை கப்பு சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு வரமிளகாயும் இது கூட நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வந்து பாதி வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நாம் இப்போ வந்து கொள்ளு வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கொள்ளில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டரை வந்து மட்டும் தனியாக வடித்து எடுத்துகிட்டு இப்போ இந்த வெறும் கொள்ளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இது கூட ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தட்டி சேர்த்துட்டு இப்போ வடித்து வச்சுருக்க இந்த கொள்ளையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மத்தில் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வந்து கடைஞ்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவிட்டு ம நல்லா வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கடைஞ்சி விட்டுக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு கடைஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ ஒரு முக்கால் பதத்துக்கு கடைஞ்சி விட்டுட்டு கடைசியாக அந்த வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு வேக வச்ச தண்ணி, அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக இந்த மழைக்கு நல்ல சுட சுட கொள்ளு கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு நிறைய பேர்த்துக்கு சளி இருமல் பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல சூடாக கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சளிக்கும் ரொம்ப நல்லது, இருமலும் கொஞ்சம் சரியாகும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் இனி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.